இன்றைய ஜீவ வார்த்தை லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, என் தேவனாலே எல்லாம் கூடும், கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்யக்கூடிய வல்லவராய் இருக்கிறார். சகலத்தை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். வேதத்துல பார்க்கிறோம், மலடியாக இருந்த எலிசபெத்துடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதித்தவர், குழந்தை பாக்கியத்தை கொடுத்தவர், கடன்பட்டு இருந்த தீர்க்கதரிசியின் குடும்பத்தினுடைய கடனெல்லாம் அடைக்கும்படியாய் செய்தவர், வனாந்தரத்திலே பசியும் பட்டினியுமாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தவர். அவர் அற்புதங்களின் தெய்வம், அவர் அதிசயங்களின் தெய்வம். நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் அவருடைய மகிமை உன் வாழ்க்கையிலே வெளிப்படும். நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் உன் குடும்ப காரியத்தை எல்லாவற்றையும் அவர் நிறைவாய் மாற்றுகிறவர், நிறைவாய் மாற்றுகிறவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, மனிதர்கள் வெவ்வேறு காரியத்துல நம்பிக்கை வைக்கிறாங்க, எது எதுலையும் நம்பிக்கை வைக்கிறாங்க. மருத்துவர் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்க, எது எது மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனா என் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கணுமே. முழு இருதயத்தோடு நம்பிக்கை வைத்தால் உன்னுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிறவர், உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை அப்படியே மாற்றுகிறவர், சந்தோஷமாய் சமாதானமாய் மாற்றுகிறவர். வியாதியோடு இருக்கிறியா? கடன்பட்டு இருக்கிறியா? என்னால குடும்பத்தை நடத்த முடியலையே, சூழ்நிலையிலிருந்து என்னால மீள முடியலையே, நான்கு பக்கமும் நெருக்கப்பட்டிருக்கிறேனே. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். அவரால் சமாதானத்தை கொடுக்கக்கூடும், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடும், மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். வெறுமையா இருக்கக்கூடிய பாத்திரத்தை அவரால் உருவாக்கக்கூடும்.
குப்பையில் இருக்கக்கூடிய மனுஷனை அவரால் உயர்த்தக்கூடும். அவர் அற்புதங்களின் தெய்வம், அவர் அதிசயங்களின் தெய்வம். பரிசுத்தவான்கள் அந்நிய தேசத்திலே யாருடைய அரவணைப்பு இல்லாமல் இருந்தார்கள். எந்த மனிதருடைய தயவு இல்லை. தேவன் அவர்களோடு இருந்தார். அவர்கள் தேவனை இறுக்கமாய், கர்த்தரை இறுக்கமாய் பிடித்துக் கொண்டார்கள். எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை தந்தார், வெற்றியை தந்தார், ஆசீர்வாதத்தை தந்தார். நீங்களும் தேவன் மேல் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். உங்க வாழ்க்கையும் அவர் மாற்றுகிறவர். உங்க சூழ்நிலைகளை அவர் மாற்றுகிறவர். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. கண்டதுல நம்பிக்கை வைக்காதீங்க. மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்காதீங்க. படைத்தது மேல் நம்பிக்கை வைத்தா வைக்காதீங்க. படைத்தவர் மேல் நம்பிக்கை வைங்க. உங்க வாழ்க்கை மாறும். Praise the Lord.